திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய இருபத்தி இரண்டாவது பாடல், கடவுள் வாழ்த்தினுடைய பதினேழாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. எழு அம் முதிரை புனத்து இறைவி முன்பு தன் கிழமுதிர் இளநலம் கிடைப்ப முன்னவன் மழமுதிர் களிரென வருதல் வேண்டிய பழமுதிர் சோலையம் பகவன் போற்றுவான். எழு அம் முதிரை புனத்து இறைவி, சிறந்து வளர்ந்திருக்கக்கூடிய திணைப்புணத்தினுடைய தலைவியாக விளங்குகின்ற வள்ளியினிடத்திலே முன்பு தன் கிளமுதிர் இளநலம் கிடைப்ப, தான் முதிய வேடம் கொண்டு வள்ளியினிடத்திலே விளையாடி பின்பு மீண்டும் இளைஞனாக வரக்கூடிய நிலை கிடைப்பதற்காக முன்னவன் மழமுதிர் களிரென வருதல் வேண்டி, தனக்கு முன்னவனாக இருந்த விநாயகரிடத்திலே அவற்றை ஒரு அவரை ஒரு யானையாக வரும்படி வேண்டிய பழமுதிர் சோலையம் பகவன் போற்றுவாம். பழமுதிர் சோலையிலே விற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமானை போற்றி வணங்குவோம் என்று சொல்லி புராணத்தை தொடர்கிறார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.